Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி வேர்க்கடலையும் பூண்டையும் வச்சு தான் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு எண்ணெய் சட்டி வச்சு ஃபஸ்ட்டு நம்ம கடலையை வறுத்து எடுத்துப்போம். எண்ணெய் எதுவும் சேர்க்க வேணாம். இது வந்து நல்லா செவந்து வரும் இல்லையா, அந்த அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கடலெல்லாம் பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. கலர்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டில் இதை மாற்றிக்கலாம். இது இப்போ கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதே எண்ணெய் சட்டியில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கைப்பிடி அளவு நான் கருப்பு உளுந்து சேர்க்குறேன். நீங்கள் வெள்ளை உளுந்து இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா செவர வறுக்கணும். இப் இப்போ இது கூட ஒரு ஏழு வரமிளகா, அதையும் இது கூடயே வறுத்துக்கலாம். பூண்டு தோல் உரிச்சிட்டு நான் இப்போ வந்து ரெண்டு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். இதை மொத்தமாக சேர்த்துடலாம். இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புளி சேர்த்துருங்க. அதையும் இதில் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இதில் பூண்டு நிறைய சேர்த்துருக்கோம். வாயு தொல்லை வீட்டில் வந்து கொஞ்சம் நாற்பது வயசுக்கு மேலெலாம் ஆயிடுச்சுன்னா வாயு தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதில் கஷ்டப்படுறவங்க இருந்தால் கூட இது ரிலீஃப் ஆகும். இந்த பூண்டு வந்து வயிற்றை வந்து ரொம்பவே அமைதியாக வச்சுக்க உதவி செய்யுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்து, வேர்க்கடலை இதெல்லாம் வந்து நடு முதுகு தண்டு, இடுப்பு எலும்பு இதெல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக்கும். இப்போ இதையும் எடுத்து நம்ம வந்து ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஆற வச்சுருக்க கடலையில் தோல் எதுவுமே எடுக்காமல் அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ வறுத்து வச்சுருக்க உளுந்து, பூண்டு இதெல்லாம் ஒன்றா சேர்த்து ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிட்டு வரலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். இங்கே பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவில் அரைச்சா போதும். இப்போ வந்து இது ரைஸ்க்கும் எடுத்துக்கலாம்னு நான் சொன்னேன். இப்போ வந்து இதே இதில் தண்ணி சேர்க்காம தேவையான அளவு நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இதை வந்து சுடு சாதத்தோடு சாப்பிட்றப்ப செமையாக இருக்கும். கஞ்சி, தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எதுக்கு வேணால் இதை சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க. மிச்சத்தை வந்து நம்ம சட்னியாக கரைச்சி இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல். எப்பயுமே வேறு மாதிரி சட்னியாக இருக்கும் இல்லையா, இப்படி அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் நல்லதுங்க. இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, கருவேப்பிலை போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம்.
கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேருங்க. இப்போ நம்ம சட்னியை சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.